விளாத்திக்குளத்தில் டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்திய விசிக திமுகவினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 133-வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று அரசியல் கட்சியினர், சமூக அமைப்புகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினராலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பேருந்து நிலையம் முன்பு வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளாத்திக்குளம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் மற்றும் கட்சியினர், பொதுமக்கள் என பலர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சடையாண்டி, நகரச் செயலாளர் அழகு முனியசாமி, தொண்டரணி அமைப்பாளர் வில்லாளன் ரெஸ்லி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
அனைவரும் தேர்தலில் வாக்களிப்போம்,
அனைவரும் வாக்களிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்,
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய
புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்.
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
அனைவரும் தேர்தலில் வாக்களிப்போம்,
அனைவரும் தேர்தலில் வாக்களிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்,
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
இரட்டை மாலை சீனிவாசருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு,
இரட்டை மாலை சீனிவாசருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு,
கல்வி தந்தை காமராஜருக்கு,
கல்வி தந்தை காமராஜருக்கு,
சாதி ஒழிப்பு களத்திலே,
சாதி ஒழிப்பு களத்திலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்,
அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம்,
வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
தேர்தலிலே வாக்களிப்போம்,
தேர்தலிலே வாக்களிப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.